Hi friends, welcome to Queens kitchen. இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் துவையல் சட்னி எப்படி ஒன்றாலும் சொல்லலாம், அதுதான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கவரில் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அந்த சுண்டைக்காவை அப்படியே நம்ம கவர்லேயே வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக எல்லாமே நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். அந்த கவர்லேயே வச்சு நசுக்குனிங்கன்னா நீங்கள் விதை மட்டும் தனியாக போயிடும், நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நசுக்கி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் நசுக்கிக்கணும். இப்போ கேஸ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். எண்ணெயிலே தான் வதங்கணும் சுண்டைக்காய், நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் அதிகமாக எடுத்துட்டேன். சீரகம் ஒரு ஸ்பூன், அப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு 4 எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு ஒரு 3 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்திருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கடலப்பருப்பு, உளுந்து அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேர்க்கடலை நான் அதெல்லாம் ஆட் பண்ணலை. இப்போ புளி சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நசுக்கி வச்சுருந்த சுண்டைக்காவை சேர்த்துக்க போகிறோம். நல்லா சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வதக்கணும் நல்லா சுண்டைக்காவை. அப்போ தான் வந்து கசப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த எண்ணெயிலே ஃபுல்லாக வதங்கணுங்க நல்லா. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நம்ம வதக்கணும். அப்போ தான் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், லைட் க்ரீனாக மாறலும். அப்போ தான் வந்து சுண்டைக்காய் நல்லா வதங்கினா மாதிரி தெரியும். பாருங்கள், கொஞ்சம் ஒன்று ஒன்று அப்படியே லைட் க்ரீன் ஆகுது. அந்த புளியை அப்படியே நசுக்கி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்சி ஜாரில் அரைச்சி காமிக்கிறேன் நான். கேஸ் ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் போட்டு ஒரு கலர் கலரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு ஆனதும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கட்டியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சட்னி மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதமும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.